முழங்கால் மூட்டு வலி, நீ ஜாயிண்ட் பெயின், இது பொதுவாக எந்தெந்த கண்டிஷனில் வரும்? ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த மூட்டு வலி பிரச்சனை தாங்க முடியாமல் நிறைய மூட்டு வலியை சரி செய்யறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, என்ன காரணங்களால நமக்கு மூட்டு வலி டைம்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு 45 வயதை கடந்தாலே கண்டிப்பாக மூட்டுக்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. ஆண்களுக்கும் இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு மூட்டுக்களை வலிமையாக்குவதற்கு என்ன செய்யலாம், வாதத்தை குறைப்பதற்கு நம்ம என்ன செய்யலாம், இதுவும் நம்ம மூட்டுக்களை வலி இருக்கும்பொழுது நேச்சுரலாக நம்ம வந்து நிறைய பெயின் கில்லர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா அதனாலேயும் நம்ம உடல்ல நிறைய பாதிப்புகள் ஏற்படும். ஸோ அப்போ நேச்சுரலாக இயற்கை முறையில் இந்த பெயின் கில்லர்ஸ் என்ன நம்ம யூஸ் பண்ணலாம்? வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. முழங்கால் மூட்டு வலி, நீ ஜாயிண்ட் பெயின், இது பொதுவாக எந்தெந்த கண்டிஷனில் வரும்? ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த மூட்டு வலி பிரச்சனை தாங்க முடியாமல் நிறைய பேருக்கு இருக்கு. மூட்டு வலியை சரி செய்யறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, என்ன காரணங்களால நமக்கு மூட்டு வலி வரும், சித்த மருத்துவத்தின்படி இதை எப்படி நம்ம முழுவதுமாக குணப்படுத்தலாம்? சித்த மருத்துவத்தின்படி பார்த்தோம்னா இந்த மூட்டுக்கள், சந்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். மூட்டுக்களில் வரக்கூடிய வலி எல்லாமே வாதம் தொடர்பாக வரக்கூடியது தான். ஸோ 80 வகையான வாதங்கள்ல மூட்டுக்களில் வரக்கூடிய வலிகளும் நமக்கு வந்து அதில் சொல்லியிருக்காங்க. அப்போது முக்கியமாக பார்த்தோம்னா இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது மூட்டுக்களில் இருக்கக்கூடிய எலும்புகள் தேய்மானம் ஆகிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன். இதுவுமே பார்த்தோம்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய மூட்டுக்களில் வலிகளை உண்டாக்கும். அதுவும் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் RA அப்படின்னு சொல்கிற ஒரு கண்டிஷன் நம்ம கை விரல்களாக இருக்கட்டும், கால் மூட்டுக்களாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே பாதிப்பை உண்டாக்கக்கூடியது. அதோட சிம்டம்ஸும் கொஞ்சம் சிவியராக இருக்கும். இந்த மாதிரி மூட்டுக்கள், அதுக்கும் முக்கியமாக ஷோல்டர் ஜாயிண்ட்ல வந்து பார்த்தோம்னா ஃப்ரோஷன் ஷோல்டர் சொல்லுவோம், பெரிய ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன். அதுக்கப்புறம் மூட்டுக்கள், முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், இந்த மாதிரி கண்டிஷன், ஆன்கலோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற இதுவும் ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன். இந்த மாதிரி ஜாயின்ஸில் வரக்கூடிய வலிகளை, பிரச்சனைகளை, ஜாயின்ஸில் வரக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகளை ரொம்ப எளிமையாக சித்த மருத்துவத்தில் நம்ம குணப்படுத்த முடியும். ஸோ வாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம உடல்ல ஒரு வறட்சித்தன்மையை உண்டாக்கக்கூடியது. ஸோ 3 தோடங்களில் வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இந்த 3 தோடங்களில் நம்ம வாதம் சரி செய்வதற்கு, அதாவது வறட்சித்தன்மை நம்ம உடல்ல அதிகமாகும். ஸோ வறட்சித்தன்மை அதிகமாகிறது, தோல் கருமை நிறம் அடைவது, ரொம்ப ட்ரைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜாயின்ஸ்ல மட்டும் இல்லை, ஸ்கின்லையும் தோல் பகுதிகளையும் ஒரு ட்ரைனஸ் வந்து நமக்கு கொடுக்குது.
நடக்கவே முடியாத மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம நடந்தாலும் ஒரு மாதிரி ஆடி ஆடி நடக்கிற மாதிரி, ஸோ கரெக்டான ஒரு பொசிஷனில் நடக்க முடியாத மாதிரி இருக்கும். மலச்சிக்கல் தொந்தரவு, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வாதம் இருந்தால் வருது. மூட்டுக்கல்லையும் ஒரு வறட்சித்தன்மை ஏற்படும் பொழுது தான் நிறைய பேருக்கு இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து குறையிற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ மூட்டு வலி இருந்ததுன்னா நீ ஜாயிண்ட்ல ஒரு ஸ்வெல்லிங், வீக்கம், வீக்கத்தோட ரெட்னஸ், சிவந்த வீக்கம் இருக்கும். ஸோ கை வச்சு பார்த்தோம்னா ஒரு உஷ்ணம் இருக்கிற மாதிரி இருக்கும். கை வச்சு பார்க்கும்போது கால் மூட்டை அசைக்கும் போது கிரிப்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சின்னதாக சவுண்டு வர மாதிரி, கழுக்கழுக்குன்னு சவுண்டு வருது. இல்லை நடக்கும்போது சவுண்டு வருது, மாடிப்படி ஏறும்போது நமக்கு வந்து சவுண்டு வருது, மூட்டுக்கல்ல வந்து சத்தம் வர மாதிரி இருக்கிறது. இந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம சரி செய்யலாம்? நம்ம உணவை பொறுத்த வரைக்கும் கால்சியம் குறைபாடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மூட்டுக்கல்ல வலி அதிகமாக ஏற்படுது. அப்போ கால்சியம் குறைபாடு, விட்டமின் டி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மெனோபாஸ் டைம்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு 45 வயதை கடந்தாலே கண்டிப்பாக மூட்டுக்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. ஆண்களுக்கும் இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு மூட்டுக்களை வலிமையாக்குவதற்கு என்ன செய்யலாம், வாதத்தை குறைப்பதற்கு நம்ம என்ன செய்யலாம், இதுவும் நம்ம பார்க்கலாம். மூட்டுக்களை வலி இருக்கும்பொழுது நேச்சுரலாக நம்ம வந்து நிறைய பெயின் கில்லர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா அதனாலேயும் நம்ம உடல்ல நிறைய பாதிப்புகள் ஏற்படும். ஸோ அப்போ நேச்சுரலாக இயற்கை முறையில் இந்த பெயின் கில்லர்ஸ் என்ன நம்ம யூஸ் பண்ணலாம்? ஸோ உடனே இதை சாப்பிட்டா எனக்கு வந்து ஒரு மணி நேரத்திலாவது எனக்கு வந்து ஒரு நிவாரணம் கிடைக்கணும், அந்த மாதிரி ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. நிறைய மருந்துகள் இருக்குது. அதுவும் நம்ம கிளினிக்ல ஸ்பெஷல் மெடிசன்ஸ் வந்து நிறைய கொடுத்துட்ருக்குறோம். இதில் முக்கியமாக கஷாயம் வகை மருந்துகள் அப்படின்னு இருக்குது. வாத நாராயண கஷாயம் இருக்குது. இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். வாத நாராயண இலைகள், வாத நாராயண மரப்பட்டை, அதை பயன்படுத்தி இதனோடு இன்னும் சில மூலிகைகள் சேர்த்து செய்யக்கூடிய குடிநீர் வகை மருந்து. இதை ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம உணவு எடுத்ததற்கு பிறகு நம்ம குடிக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா வாதம் குறைந்து, வாதம் குறைஞ்சாலே என்னன்னா வாதத்தினால இருக்கக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நமக்கு குறையும். அதாவது மூட்டு வலி குறையும், ஒரு ட்ரைனஸ் குறையும், மலச்சிக்கல் தொந்தரவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த வாத நாராயண கஷாயம் பயன்படுத்தலாம். மூட்டுக்களில் அதிகமான வலி இருக்குன்னா புற சிகிச்சைகள் நம்ம சித்த மருத்துவத்துல இருக்கு. புற சிகிச்சைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த மூசாம்பரப்பற்று அப்படின்ற ஒரு மருந்து இருக்கு. இதை நம்ம வாங்கிட்டு வந்து மூசாம்பரப்பற்று அப்படின்னு கேட்டாவே கொடுப்பாங்க. மூசாம்பரம் அப்படின்னு சொல்றது கற்றாழையிலேருந்து ஜெல் மாதிரி வருது இல்லையா, அந்த வடியக்கூடிய அந்த திரவத்தை சேகரித்து அதுல சில மூலிகைகள் சேர்த்து செய்யக்கூடியது. அந்த அளவுக்கு, அதாவது எலும்புகளை வலிமையாக்குவதற்கு இந்த மூசாம்பரம் மிக சிறந்த ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்று மருந்தாக நம்ம பயன்படுத்தணும். எப்படின்னா, வாங்கிட்டு வந்து வெந்நீர் விட்டு கலந்து, இல்லைன்னா முட்டை வெண்கரு மட்டும் விட்டு நல்லா கலந்துக்கணும். அப்படி இல்லைன்னா தக்காளி சாரோ, இல்லை நம்ம திரும்பவும் ஆலோவேரா சாறு, அதாவது இந்த கற்றாழையோட சாறு விட்டே கலந்து கொஞ்சம் வெந்நீர் விட்டு கலந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே, வெது வெதுப்பாக இருக்கும்போதே மூட்டுக்களில் பற்று போடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பற்று போட்டுக்கிட்டே வந்தோம்னா மூட்டுக்களில் அதிகமான வீக்கம், ஒரு வெப்பத்தன்மை இருக்கிறது, இது நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ தினமும் ஒரு வேளை ஒரு அரை மணி நேரம் இந்த மூசாம்பர பற்று நம்ம பயன்படுத்தலாம். இதை தாண்டி நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்கு. அப்படி பார்த்தோம்னா லவங்காதி சூரணம் பயன்படுத்தலாம். குறுந்தொட்டி சூரணம், நிறைய பேருக்கு இந்த குறுந்தொட்டி சூரணம் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்ம கிளினிக்லையும் ஸ்பெஷலாக கல்ப சஞ்சீவி அப்படின்ற ஒரு மருந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதையும் நம்ம பயன்படுத்தும் பொழுதும் மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலி, தசைகளில் இருக்கக்கூடிய வலி, அதாவது முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய வலி எல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி வேறு என்ன பண்ணலாம்? உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளில் அதிகமான கவனம் செலுத்தணும். அப்போது கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ என்னென்னா, இந்த முருங்கை கீரையை வந்து நம்ம தினமும் சாப்பிட முடியலனாலும் சூப் மாதிரி குடிக்கலாம். முருங்கை கீரை ஈர்க்கு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முருங்கை கீரை இருக்கக்கூடிய சின்ன சின்ன காம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த காம்பு வந்து எடுத்து அதுவும் எடுத்து போட்டுட்டு இதனோட முருங்கை பட்டை அதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லைன்னா முருங்கை பிசின் கடைகளில் கிடைக்கும். ஸோ அப்போ முருங்கை இலை, முருங்கை ஈர்க்கு, முருங்கை பிசின் இது போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போடணும். கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி அதில் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். 3 கிளாஸ் தண்ணீர் விட்டோம்னா 1 கிளாஸ் அளவுக்கு வந்ததுக்கு பிறகு இதை வந்து நம்ம வடிகட்டி ஒரு வேளை, ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடிச்சிட்டு வந்தாலும் நம்ம உடலில், அதாவது கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இன்றைக்குமே கிராமப்புறங்கள்லாம் சொல்லுவாங்க, முருங்கையை நட்டவன் வெறும் கையோடு தான் போவான் அப்படின்ட்டு. அதாவது கோல், வயதான காலத்தில் கோல் ஊன்றி நடக்காமல் நம்ம வந்து மூட்டுக்கள் தொடர்பான வலி இல்லாமல் நம்மளுடைய வாக், அதாவது நடை ரொம்ப வந்து நார்மலாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூட்டுக்கள் தொடர்பான வலியே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முருங்கை கஷாயம் நான் சொன்ன மாதிரி பயன்படுத்திட்டு வாங்க. மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலிகள், பிரச்சனைகள், எலும்பு தேய்மானம், கால்சியம் டிஃபிஷியன்சி, இது எல்லாமே நமக்கு இயற்கையான முறையில் இதை பயன்படுத்தி நம்ம குணம் பெறலாம். உங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் தொடர்பான பிரச்சனைகள் இருந்து மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.